Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டு நொரப்பீக்கங்காய் செடியில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நொரப்பீக்கங்காய் வந்து காய்ச்சிருந்தது. நம்ம வீட்டுக்கு முன்னாடியே இந்த கம்பி வேலி வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். இந்த கம்பி வேலியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 விதைக்கிட்ட அங்கங்கே ஊனி விட்டுருக்கோம். அந்த 10 விதையுமே வந்து நல்லாவே செடியாக முளைச்சி வந்து அப்படியே அந்த கம்பி வேலியில் வந்து படுற மாதிரி எடுத்து விட்டுட்டோம். இப்போ பனிக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா செடிகள் வந்து நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நொரப்பீக்கங்காய் வந்து குழம்பாவும் வைக்கலாம், கடைஞ்சி குழம்பாவும் வைக்கலாம், சாம்பார் பொடி போட்டு வணக்கி பொரியலாகவும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இட்லி தோசைக்கெல்லாம் கடைஞ்சிக்கிட்டோம்னு வைங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கே காய் அறுக்க அறுக்க அவ்வளோ ஆச்சரியமாக போயிடுச்சு. என்னடா இவ்வளோ காய் இருக்குதே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நம்மளே ஒரு விதை போட்டு அது வந்து செடியாக முளைச்சோ இல்லை மரமாக முளைச்சோ அதிலிருந்து ஒரு காய் பழம் நம்ம வந்து எடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படி தான் இருக்குது எனக்குமே. ஆனால் இது வந்து வச்சு விடுறது மட்டும்தான் என்னோடய வேலை. இது மெயின்டைன் பண்ணுறது, தண்ணி ஊற்றுறது, அதை கரெக்டாக எடுத்து விடுறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் தான் வந்து செய்வாங்க. இந்த கிரெடிட் எல்லாமே அவருக்கு தான். காயெல்லாம் அதிகமாக இருக்குதுன்னா நாங்கள் யூஸ் பண்ணது போக மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு வேலைக்கு வர பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். அப்புறம் கொரியர்காரங்கெல்லாம் வந்து எடுக்க வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கொடுப்போம். அப்புறம் ஹஸ்பண்டோட இதில் வந்து வேலைக்கு வர பசங்களுக்கு கொடுப்போம். நம்ம வீட்லேயே இப்போ வந்து பார்த்திங்கன்னா காம்ப்ளெக்ஸில் வந்து குடியிருக்காங்க, அவங்களுக்கு கொடுப்போம். அப்புறம் அம்மா வீடு, தங்கச்சி வீடு, இந்த சைடில் வந்து ஹஸ்பண்டோட அத்தை, மச்சாண்டார் வீடு, இவங்க எல்லாத்துக்குமே வந்து கொடுப்போம். ஒரு ஒரு பேட்ச் வரும் பொழுது ஒவ்வொருத்தங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துட்ருப்போம். இந்த ரொட்டீனில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் காம்ப்ளெக்ஸில் வந்து குடியிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் தான் இந்த முறை கொடுக்குற மாதிரி வந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து காலையிலேயே அறுத்து கொடுத்துருவோம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது. அப்புறம் அவங்க என்றைக்கு செஞ்சாலும் மறுபடியும் என்றைக்கு செய்கிறாங்களோ செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஒரு 4 காய் 5 காய் வந்து வச்சுக்கிட்டு மீதி எல்லாம் அவங்களுக்கு தான் வந்து கொடுக்க போகிறோம். கடையில் கொண்டுட்டு போய் விற்கிறனாலாம் விற்கலாம். ஆனால் நாங்கள் வந்து வீட்டில் வந்த காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் விற்கிறதுக்கெல்லாம் வந்து கொண்டுட்டு போக மாட்டோம். பக்கத்தில் இருக்கவங்க சொந்த பந்தம் எல்லாத்துக்குமே கொடுத்தாவே சரியாக போயிடும். ஒரு 2-3 முறை வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவோம். நிறைய பேர் காம்ப்ளெக்ஸை பார்த்துட்டு ஏன் நீங்கள் இன்னும் புது வீட்டுக்கு வந்து போகாமல் இருக்கீங்க, பழைய வீட்லேயே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. வீடியோ ரெகுலராக பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த வீடியோவில் ஒரு முறை சொல்லிடுறேன். அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டுனது ரெண்டல் பர்பஸ்க்காக மட்டும்தான், வாடகைக்கு வந்து விடுறதுக்காகத்தான் கட்டியிருந்தோம். நாங்கள் வந்து எப்பவும் போல் எங்கள் வீட்லேயே தான் இருக்கிறோம். வீட்டுக்கு வந்து எல்லாருமே வந்துட்டாங்களா, நாங்கள் வரலாமா வாடகைக்கு ரெண்ட்டுக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நாலு வீடு தான் வந்து கட்டியிருந்தோம். 4 வீட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் வந்து வந்துட்டாங்கங்க. சில பேர் ரெண்ட் எவ்வளோ, அட்வான்ஸ் எவ்வளோ அந்த மாதிரியெல்லாம் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரியான கொஞ்சம் பர்சனல் விஷயத்துக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். நார்மலாக எல்லா பக்கம் என்ன இருக்குமோ, நியாயமாக எவ்வளோ இருக்குமோ அந்த அமௌண்ட்டு தான் வந்து இருக்குது.
ஸோ 4 வீட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க. இன்றைக்கி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காய் எல்லாமே கொண்டு போய் கொடுக்கணும். எனக்கும் வந்து இனிமேல் தான் போய் சமையலும் வந்து பண்ணணும். நொரப்பீக்கங்காயை பறிச்சுட்டு போய் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் சமைக்கிறது நல்லாயிருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை பறிச்சுட்டு நானும் இனிமேல் தான் போய் சமைக்கணும். குட்டி பாப்பாவை தான் கூப்பிட்டேன், போய் 4 வீட்டுக்கும் கொடுத்துட்டு வந்துடுறியாடா அப்படின்னு கேட்டேன். சரிங்கம்மா நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருந்தா அவளை தான் இப்போ வர சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்க, அடேங்கப்பா, காயை பார்த்தாலே அப்பா சூப்பர்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த நொரப்பீக்கங்காய் மற்ற டைமில் காய்க்கிறத விட பனிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய்க்கும். அதுவும் இந்த மார்கழி மாத பனிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே காய்க்குங்க. இந்த மல்லிப்பூ செடி ரோட்டில் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. 60 ரூபாயே என்னமோ சொன்னாங்க. சரி ஒரு செடி வாங்கி கொண்டு போய் தான் வைக்கலாமே, பிள்ளைங்க ரெண்டு இருக்குது, மல்லிப்பூ செடியே வீட்டில் இல்லை அப்படின்னு இந்த குண்டு மல்லி செடி வாங்கிட்டு வந்து வச்சேன். நல்லா சூப்பராக தழைஞ்சு வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மல்லிப்பூ செடி, முல்லைப்பூ, ஜாதி மல்லி இந்த மாதிரி பூச்செடியெல்லாம் வந்து நீங்கள் வைக்கிறீங்கன்னா டைரெக்டாக சன்லைட் வந்து படுற இடத்துல வச்சிங்கன்னா செடி வந்து நல்லாவே பூ வந்து பூக்கும். ஏதாவது ஒரு மரத்துக்கு நிழல்ல ஏது வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, செடி வந்து வளரவும் வளராது, பூவும் வந்து பூக்காது. அப்படியே வளர்ந்தாலும் நல்லா வளர்ந்துக்கிட்டு வருமோ தவிர பூ வந்து பூக்கவே பூக்காது. அதனால் டைரக்ட் சன்லைட் நல்லா படுற இடத்துல வச்சு விட்டிங்கன்னா சூப்பராக பூ வந்து பூக்கும். 4 வீட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்து விட்டேன். ஒரு வீட்டில் 3 பேர் இருக்காங்க, ஒரு வீட்டில் 2 பேர் இருக்காங்க. அதனால் வீட்டில் இருக்கிற ஸ்ட்ரென்த்தை பொறுத்து 3 காய் 4 காயின்னு கொடுத்து விட்டேன். அதனால் பாப்பா கன்ஃபியூஸ் ஆகிடுவான்னு தனித்தனியாக கொடுத்து விட்டேன். காம்ப்ளெக்ஸ்லேயுமே கொஞ்சம் வேலைகள் வந்து சின்ன சின்ன வேலைகள் வந்து செஞ்சுட்ருக்கோம். இந்த வெளியில் வந்து கொஞ்சம் காரை போடுறது, தண்ணி வந்தால் நல்லா போகிற மாதிரி இழுத்து விடுறது, அந்த மாதிரியான வேலைகள் வந்து கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பார்க்கிங் டைல்ஸ்க்கும் கீழே காரை போடுறதுக்காக ஆட்களும் வந்திருக்காங்க. அந்த ஆட்கள் வந்து எங்களுக்கு இல்லைங்களா அப்படின்னு கேட்டாங்க. உங்களுக்கும் காய் இருக்குது, இருங்க எல்லா வீட்டுக்கும் கொடுத்துட்டு உங்களுக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை காய் கொடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்மளே ஒன்று விளைவிச்சு அந்த காயை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்கும் பொழுது இந்தாங்க வச்சுக்குங்க, நம்ம தோட்டத்து காய் செஞ்சு பாருங்க அப்படின்னு கொடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாத்துக்குமே காய் கொடுத்தது போக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ காய் வந்து வந்திருக்குது. எங்களுக்கு இவ்வளோ காய் போட்டால் தான் கட்டுப்படியாகும். ஏன்னா நம்ம வீட்டில் 4 பேர், மாமா ஒன்று 5 பேர் அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இத்தனை காய் போட்டு கடைஞ்சோம்னா தான் சரியாக இருக்கும். இனி வந்து போய் குழம்பு வச்சிடலாம். சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நானும் வந்து ஒரு கிளாஸ் வந்து இருந்தது, அதை அட்டன் பண்ணுறதுக்காக வந்துட்டேன். மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நிறைய வீட்டு வேலைகள், ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே வந்து லேடிஸ்க்கு வந்து இருக்குது. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா படிப்பை வந்து பாதியிலேயே விட்டுறாங்க. மறுபடியும் படிக்கணும், வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை நிறைய பேருக்கு வந்து இருக்குது. ஆனால் வீட்டை விட்டு வெளியில் போக முடியாத சுச்சுவேஷன் இருக்கிறங்காட்டி அவங்களால வந்து அதெல்லாமே பண்ண முடிய மாட்டேங்குது. உங்களாலையும் உங்கள் வீட்டில் இருந்தே உங்களோட கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தே படித்து டீச்சராக முடிஞ்சால் எப்படி இருக்கும்? அதுக்காகத்தான் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் இந்த ECPC Montessori diploma கோர்ஸை. இந்த ECPC Montessori diploma course மூலமாக நீங்கள் உங்கள் கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தே படித்து டீச்சராக ஒர்க் பண்ணலாம். இந்த கோர்ஸ் படிக்க நீங்கள் 12th pass பண்ணி இருந்தாவே போதும். 8 மந்த் டியூரேஷன் இருக்கிற இந்த கோர்ஸில் எஜுகேஷன் சைக்காலஜி, சைல்டு டெவலப்மெண்ட் இது எல்லாமே அவங்க கவர் பண்ணி கொடுக்குறாங்க.
100% ஜாப் வேக்கன்சியும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த கோர்ஸ் பேட்ச் வைஸாக தாங்க வரும். இந்த கோர்ஸை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டா இன்டர்வெல்லையே கூட நீங்கள் ஆன்லைனில் டீச்சராக ஒர்க் பண்ணுறதுக்கு தேவையான ஜாப் வேக்கன்சியும் இருக்குதுங்க. இன்டர்வெல்ல இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது இன்ஸ்டியூட்டில் டீச்சராக ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னாலும் அவங்க வந்து கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டும் இன்டர்நேஷ்னல் வேல்யூடான யூகே சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒருவேளை உங்களுக்கு ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இஎம்ஐ ஆப்ஷன் கூட அவைலபிளாக இருக்குதுங்க. இனிமேல் நீங்களும் உங்களோட கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து படித்து டீச்சராக முடியும். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஒரு நாள் விடிய காலையில் 4 மணிக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன சங்கதின்னு கேட்குறீங்களா? என்னோட அக்கா பொண்ணு வந்து பெரிய பொண்ணாயிட்டா. அவளுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்து சேர்த்துப்பாங்க இல்லைங்களா, கடலைபொரி போடுவோம் இல்லைங்களா, அந்த ஃபங்க்ஷன் தான் வந்து நடக்குது. ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடலைபொரி அப்போ குடிசைக்குள்ளே விட மாட்டாங்க. இப்போ சன்சிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடலைபொரி ஃபங்க்ஷன் அப்போ குடிசைக்குள்ளே வந்து விடலை, ஜஸ்ட்டு கடலைபொரி மட்டும் வச்சு வீட்டுக்குள்ளே வந்து சேர்த்திட்டோம். ஆனால் அக்கா வீட்டு சைடில் வந்து கடலைபொரி அப்போவே வந்து பார்த்திங்கன்னா குடிசைக்குள்ளே விட்டு தான் வந்து இது பண்ணுவோன்னு சொன்னாங்க. அதனால் அந்த ரூல்ஸ் படி இங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. குடிசை கட்டுறாரு தாய் மாமன். யார்? மணிகண்டன். வழியே இல்லைங்க. நாங்கள் அக்கா தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா 4 பேர் இருக்கோம். அந்த 4 பேர்த்துக்கும் ஒரே ஒரு பிறந்தவன் மணிகண்டன் தான். பெரிய அக்கா ஒரு அக்கா இருக்காங்க, அந்த அக்காவுக்கு ஒரு பொண்ணு. அப்புறம் இந்த அக்கா, இப்போ இந்த வீட்டில் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்குது இல்லைங்களா, இந்த அக்கா, இந்த அக்காவுக்கு ஒரு பொண்ணு. அது இல்லாமல் எனக்கு 2 பொண்ணுங்க, என் தங்கச்சிக்கு 2 பொண்ணுங்க. நாங்கள் அக்கா தங்கச்சி 4 பேர். எங்களுக்கு பொண்ணுங்க வந்து பார்த்திங்கன்னா 6 பொண்ணுங்க. 6 பொண்ணுங்க பெரிய பிள்ளையானாலும் குடிசை கட்டுற வேலை, சீர் செய்கிற வேலை மணிகண்டனோட வேலை தான். பெரிய அக்கா பொண்ணு மணி கல்யாணத்துக்கு முன்னாடியே பெரிய பிள்ளையாயிட்டா. அதனால் அப்போ சீர் செய்கிறதுக்கெல்லாம் ஹரிதா வந்து வரல. ரம்யா பொண்ணு பெரிய பிள்ளையானப்ப, சன்சி பெரிய பிள்ளையானப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மணிக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சு. ஹரிதா வந்து வந்துட்டா. ஸோ இந்த எல்லா குழந்தைங்களுக்கும் அத்தை முறை, தாய் மாமா முறை வந்து செய்ய வேண்டியது மணிகண்டனும் ஹரிதாவும் தான். நாங்களே வந்து சொல்லுவோம் அப்பப்போ, அச்சோ பாவண்டி தம்பி, நாம் வத வதன்னு பிள்ளைங்களா பெற்று போட்டிருக்கோம், இத்தனை பேர்த்துக்கும் அவன் சீர் செய்யணுமே அப்படின்னு நாங்களே கூட பேசுவோம். 6 பொண்ணுங்க எங்களுக்கு. பசங்க வந்து பார்த்திங்கன்னா 3 பசங்க இருக்காங்க. ஸோ 9 பேர்த்துக்கு தாய் மாமா சீர் வந்து செய்யணும். இந்த வீடியோ காலையில் 4 மணிக்கு எழுந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. 4 மணிக்கு தான் வந்து பாப்பா வந்து குடிசுக்குள்ளே வந்து விடுறது, விடிய காலையில் 4 மணிக்கு. அப்புறம் குடிசையை கொண்டு போய் எரிச்சிருவாங்க. எரிச்சிட்டு கடலைபொரி வந்து வைப்பாங்க. இப்போ குடிசைக்குள்ளே வந்து கூட்டி வந்தாச்சு. ஹரிதா தான் இதெல்லாமே ப்ராப்பராக செய்யணும். அதனால் ஹரிதா தான் வந்து செஞ்சிட்ருக்கா. கரெக்டாக இவ பெரிய பொண்ணு ஆகிற அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி தேனி அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு 5 நாள் இருந்துட்டு வர்றேன் ரிலாக்ஸ்டாக அப்படின்ட்டு ஹரிதா கிளம்புனா. போன அடுத்த நாளே ஃபோன் பண்ணிட்டோம், பாப்பா பெரிய பிள்ளையாயிட்டா கிளம்பி வா அப்படின்னு. ஆனால் கொஞ்சம் கூட முகம் சுளிச்சுக்கல. நாமளாக இருந்தால் கூட அச்சோ என்னடா அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். ஆனால் ஹரிதா கொஞ்சம் சரிங்க நீ கிளம்பி வரேன் அப்படின்ட்டு ஜாலியாக கிளம்பி வந்துட்டா. ஹரிதா வந்து எப்படின்னா எங்களோட எந்த ஒரு இதாக இருந்தாலும், ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எங்களோட வந்து பார்த்திங்கன்னா நல்லா அட்டாச் ஆகி இருந்துப்பா. ஒரு வீடியோ எடுடான்னு சொன்னோம். வீடியோ எடுக்கும் பொழுது என்ன சொல்கிறான் மணிகண்டன், நங்கையாலும் கொழுந்தியாலும் நல்லா பூதமாட்டம் போய் அங்கே உட்காந்துக்கிட்டீங்க, குடிசையே இடம்பத்தில், நான் எங்கள் அக்கா பிள்ளைக்கு தானே குடிசை கட்டினேன், நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல எந்திரிச்சு வெளியே வாங்க, அங்கே பாரு குடிசைக்குள்ள எட்டமே இல்லை, கேமராவை இவளுகளே ஆக்குபை பண்ணிட்டாளுக அப்படின்னு என்னையும் ஹரிதாவையும் சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் எப்போ பார்த்தாலும் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் இப்படியே தான் கிண்டல் பண்ணுவான். ஏய் பூதம் இங்கே வாங்க அப்படின்னு தான் கூப்பிடுவான் என்னையும் ஹரிதாவையும். சரி இருந்தாலும் நாங்கள்லாம் கண்டுக்கிறதில்ல, சரி சொல்லிட்டு போகிறானுங்க நீ வாங்க நீ அப்படின்னு ஹரிதாவும் ஜாலியாக சொல்லுவா. அப்படியே நாங்களும் ஜாலியாக இருந்துக்கிறது. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஹரிதா உங்களோட பாண்டிங் வந்து நல்லா இருக்குது அப்படின்னெல்லாம். அப்படி தான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், அவள் வந்து எதையுமே வந்து வச்சுக்க மாட்டா, எங்களோட சேர்ந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவா. இப்போ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா குடிசைக்குள்ள விட்டாச்சு. இனிமேல் தான் அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே. அந்த ஃபங்க்ஷன் வீடியோலாம் கொஞ்சம் நான் போடலை, சின்ன பொண்ணு ஃபங்க்ஷனாக இருக்கு இல்லையா, அதனால் வந்து போடலை. சன்சி ஃபங்க்ஷன்லாம் ஃபுல்லாகவே போட்டேன். பட் இருந்தாலும் இவ ஃபங்க்ஷனையும் போடு அப்படின்னு தான் வீட்டில் எல்லாருமே சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து மனசு கேட்கல. சரி நம்ம வீட்டு ஃபங்க்ஷனை போடுறது வேறு, பட் பாப்பா ஃபங்க்ஷனை போடுறது வேறு, அதனால் வேண்டாம் அப்படின்ட்டு நானே வந்து இதோட ஸ்கிப் பண்ணிடுறேன். இது வந்து பாப்பா வந்து காலையில் குடிசைக்குள்ளே விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு நாங்கள் ரெடியாகி போனது சன்சியோட ஃபஸ்ட்டு ஆஃப் சாரி இதுதானுங்க. இதை கட்டிக்கிட்டு அவளுக்கு பிடிக்கவே இல்லை. அங்கே பாருங்க மூஞ்சி பாருங்க, என்னது சோளக்காட்டு பொம்மை மாதிரி இருக்குது, என்ன போய் தாவணி போட கட்டுங்கிறீங்க, நான்லாம் தாவணி போட கட்ட மாட்டேன், நான் ஸ்கர்ட்டு தான் போடுவேன், இல்லைன்னா கவுன் தான் போடுவேன், இதெல்லாம் நான் கட்ட மாட்டேன் அப்படின்ட்டு பிடிக்கவே இல்லைங்க. நானும் ஹரிதாவும் எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணோம், சன்சி இது கட்டு நல்லாயிருக்கும், தாவணி போட கட்டுறதெல்லாம் ஒரு ஆசை, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படி தான் கட்டணும் அப்படி இப்படின்னு எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணணும். வேணா கட்டுறேன் நீங்கள் பார்த்துக்குங்க, அவ்வளோதான், நான் இப்போ கழட்டி வச்சுட்டு கவுன் போட்டுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஓகே, சரி இதையாவது கட்டிக்கிட்டியே, இப்போவாவது கட்டினியே கொஞ்சம் நேரத்துக்காவது பார்க்கறதுக்காவது அப்படின்னு சொல்லி நாங்களும் விட்டாச்சு. நானெல்லாம் தாவணி பாவாடை கட்டினது ஸ்கூல் யூனிஃபார்ம். 9th 10த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் வந்து ஒயிட் கலர் ப்ளவுஸு, அப்புறம் ப்ளூ கலர் தாவணி, ப்ளூ கலர் பாவாடை, இதுதான் வந்து போட்டிருக்கணும். நான் 9th 10th படிக்கும் பொழுது. இத்தனைக்கும் நான் அப்போ வந்து பெரிய பொண்ணு கூட ஆகலை. ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா தாவணி பாவாடையாக நான் வந்து கட்டியிருந்தேன். ஆனால் சன்சிக்கு வந்து இப்போல்லாம் ஸ்கூல் யூனிஃபார்ம் எல்லாம் இப்படி இல்லையல்ல, அதனால் இந்த தாவணி தான் ஃபஸ்ட் டைம் கட்டியிருந்தா. எனக்கு பிடிச்சி தான் இருந்தது. தாவணி கட்டினா பொண்ணுங்க இப்படித்தானே இருப்பாங்க, இப்படி தான் இருப்பேன் சன்சின்னு சொன்னாலும் ஊன்ட்டா கட்டிகிட்டே வரமாட்டேன்ட்டா. சரி நீ கட்டாட்டி போகுது, போய் ஃப்ராகையே போட்டுட்டு வான்னு ஃப்ராகையே போட்டு வர சொல்லியாச்சு. ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஒரு வழியாக ஷாப்பிங் எல்லாமே முடிச்சாச்சுங்க. லாஸ்ட் வீக் போட்டிருந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னாவே தெரியும், ஒரு 4-5 முறை வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்காக மட்டுமே ஈரோடு வந்து போயிட்டோம். நானும் ஈரோடு வில்லேஜ் லைஃப் லோகு நானும் என் தங்கச்சி ரம்யாவும், நானும் எங்கள் சித்தி பொண்ணும், நானும் ஹரிதாவும், நானும் ஆஃபீஸில் வேலை செய்கிற பொண்ணுங்களும், அப்புறம் நானும் ஹஸ்பண்ட் மேல் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும்னு ஒரு பெரிய ஷாப்பிங் லிஸ்ட்டே எழுதிட்டு போய் எல்லாமே பண்ணி முடிச்சிட்டோம். இங்கே பாருங்க, ஷாப்பிங் பண்ணும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாயிடுச்சு. ஒரு 2-3 முறை போனதே ஈஸியாக இருந்தது. அதுக்கப்புறம் போக போக கடுப்பாயிடுச்சு. இப்போ இதையெல்லாம் வேற எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணணும். பயங்கர கடுப்பாக தான் இருக்குது. சோஃபாவே பிடிக்கல, அந்த அளவுக்கு இருக்குது. ஷாப்பிங் பண்ண ட்ரெஸ்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்கிற மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்க, இது ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். இது வந்து சுடியோவில் எடுத்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து எந்த பிராண்ட் கொலாபரேஷனும் கிடையாது. கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்களாக போனோம், எந்த கடையில் பிடிச்சிருக்கோ அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து நல்லா ஒரு கவுன் மாதிரி, ஃப்ராக் டைப் மேக்ஸி மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்தாச்சு. இனி இது எல்லாத்தையுமே எடுத்து நீட்டாக ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். எதுக்காக இத்தனை ஷாப்பிங் அது நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. எதுக்காகன்னா ஒரு ட்ரிப் வந்து போக போகிறோம். அந்த ட்ரிப்கான ஷாப்பிங் தான் இது எல்லாமே. சரி, இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். செப்பலே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வாங்கியிருக்கோங்க. அடேங்கப்பா, இத்தனை செப்பலா, அதுவும் இவ்வளோ காசு போட்டா அப்படிங்கிற மாதிரி. ஒரு 300 350க்கு மேலே நான் வந்து செப்பலே வாங்கினது கிடையாது. இந்த செப்பலோட ரேட் மட்டும் பாருங்க, இங்கே கிட்ட வந்து கம்மியடா 922. எனக்கு தெரிஞ்சு என் தம்பி வந்து கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு இருக்கும் பொழுது 3000 ரூபாய்க்கு செருப்பு வாங்கினான். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இந்த செருப்பு 1000 ரூபா தான் சொல்லிட்டு அப்புறம் எங்ககிட்ட எல்லாம் 3000 ரூபாய்ன்னு காமிச்சான். ஏன்டா 3000 ரூபா போட்டு நீ செருப்பு வாங்குவியா அப்படின்னு நான் அவனை திட்டியிருக்கேன். நான் 300 ரூபாய்க்கு மேலே வாங்கினது கிடையாது. அந்த செருப்பே வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா ஹஸ்பண்ட்க்கு. மெயினாக என்னோட ஷாப்பிங் கூட ஈஸியாக போயிடுச்சு. அவரோட ஷாப்பிங் தான் ரொம்ப கஷ்டம். மனுஷன் துணியே வாங்க மாட்டேன்ட்டாரு. அவர்கிட்ட இருக்கிறது 4 சட்டை, அந்த 4 சட்டையை திருப்பி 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 போடுவார். சட்டையாவது 4 இருக்கும், பேண்ட் ரெண்டே ரெண்டு தான் வச்சிருப்பாரு, அதுக்கு மேலே கிடையாது. அதையே தான் திருப்பி திருப்பி போடுவார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 சட்டை, 6-7 பேண்ட் வாங்கியாச்சு. கொஞ்சம் நல்லா பிராண்டடாக நீட்டாக இருக்கிற மாதிரியான ட்ரெஸ்ஸஸே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம். இது எல்லாமே எப்படி இருக்குது என்னது அப்படிங்கிறது எல்லாமே நம்மளோட ட்ரிப் வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். பாருங்க. சரி, ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ நான் எல்லாத்தையும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். இது வந்து ரிலையன்ஸ் மாலில் வாங்கினது. அவரோட தான் என்னோட தான். ஐயோ, பார்த்தா எது யாருதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. ஆனந்த். ஓகே, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன்.
நீங்கள் இத்தனை முறை ஷாப்பிங் போய் பர்ச்சேஸ் பண்ணும் பொழுதே தெரியுது ட்ரிப்புக்காகத்தான் பிளான் பண்ணுறீங்கன்னு அப்படின்னு தானே சொல்கிறீங்க. ஆமாங்க, ட்ரிப்புக்காகத்தான். எங்கே ட்ரிப்பு போகிறோம், எத்தனை நாள், எப்படி போக போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே இனி அடுத்து வரக்கூடிய லாங் வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.